விஜயோட ரசிகர்களுக்கு மேலும் மேலும் ஷாக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லியே ஆகணும். Goat படத்தோட கிளைமேக்ஸ்ல இம்பார்ட்டன்ட் ரோல்ல நிறைய முன்னணி நடிகர்கள்லாம் நடிக்கிறாங்கிற செய்திகள் இப்போ வெளியாயிருக்கு. யார் அவங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். thalapathy vijay நடிப்புல பிரம்மாண்டமா இப்போ ரெடி ஆகிட்டு இருக்க ஒரு படம்னா Goat தான். venkatprabhu இயக்கத்துல வித்தியாசமான கதை களத்துல தான் இந்த படம் எடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க நிலைமையில நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பரிச்சயமான முகமான ஸ்னேகாவா இருக்கட்டும், லைலா, பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், ஜெயராம்னு சொல்லிட்டு நிறைய நட்சத்திரங்கள் இந்த படத்துல விஜயோட இணைஞ்சு நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யுவன் சங்கர் ராஜா தான் இந்த படத்துக்கு இசை அமைச்சிருந்திருக்காரு. இப்படின்னு எல்லாமே ஹிட்டான பர்சனா இருக்கிறதுனால இந்த படத்தோட வரவேற்பு இன்னைக்குமே அதிகபட்சமா மக்கள் மத்தியில இருந்துட்டு தான் இருக்கு. சமீபத்துல வெளிவந்த விசில் போடு அப்படிங்கிற பாட்டு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை தாண்டியுமே ரசிகர்களுக்கு மத்தியில வரவேற்பு பெற்ற நிலையில ஜூன் மாதம் கண்டிப்பா படத்தோட ரெண்டாவது சிங்கிள் வெளியாகும் அப்படிங்கிற தகவல் இப்ப சொல்லிருக்காங்க. இந்த படத்துல CSK அணியில இருந்து கிட்டத்தட்ட மூணு வீரர்கள் வந்து இம்பார்ட்டன்டான ரோல்ல நடிக்கிறதா சில தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஆனா இது உண்மையா பொய்யா அப்படின்னு உறுதியான தகவல் இன்னைக்கு வரல. அது மட்டும் இல்லாம இந்த நிலையில இப்போ ரீசெண்டா Goat திரைப்பட கிளைமாக்ஸ் காட்சியில முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருக்க நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல்ல நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால சில தகவல்கள் உலாவாயிட்டு இருக்கதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத அபிஷியலா அவங்க சொன்னா மட்டும் தான் தெரியும். சோ அப்படி நடந்தாலுமே நல்லா யோசிச்சு பாருங்க, முதல் முறையா விஜயோட சேர்ந்து சிவகார்த்திகேயன் நடிக்க போறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி விஜயோட திரைப்படத்துக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் பாடல் வரிகள்லாம் எழுதியிருக்காருங்கிறது இப்போ வெளிவந்திருக்கு. சோ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம விஜயோட சேர்ந்து சிவகார்த்திகேயனும் இருந்தா எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கேல இருந்து மூணு வீரர்கள் வந்து கிளைமாக்ஸ்ல நடிக்க போறாங்களா, யாரெல்லாம் இருக்கும் அப்படின்னு உங்க மனசுல தோணுச்சுன்னா மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.